அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 31 வெகுளாமை, குறள் எண் 308. இணர் எரி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், பல சுடர்களை உடைய நெருப்பு ஒன்றாய் சேர்ந்து வந்து சுடுவது போன்ற துன்பத்தை ஒருவர் செய்தாலும் அவர் மீது கோபம் கொள்ளாமல் நாம் இருப்பதுதான் நமக்கு நல்லது என்று இந்த குறள் பொருள்பட அமைந்திருக்கிறது. அதாவது எதிர்வரும் நெருப்புக்கு நாமும் நெருப்பாய் இருந்தால் ஒன்றோடொன்று கலந்து அது அருகில் இருப்பதை ஒன்றுமில்லாமல் சாம்பலாக்கி தானும் அமைதியாக அணைந்துவிடும். எதிர்வருவது நெருப்பென தெரிந்த ஒருவர் சினம் என்னும் நெருப்பாகாமல் குளிர்ந்த நீரினை போல் நின்றால் எவ்வளவு பெரிய சுடரை கொண்ட நெருப்பினையும் அணைத்து அமைதியாக இருக்கலாம். நீரை நெருப்பு கொதிக்க வைக்கலாம். கொதிக்கும் பொழுதே நெருப்பை அணைக்கும் தன்மை நீருக்கு உண்டு. இப்படி பல சுடர்களை உடைய நெருப்பு ஒன்றாய் சேர்ந்து வந்து சுடுவது போன்ற துன்பத்தை யார் தந்தாலும் நாமும் நெருப்புக்கு இணையான சினம் கொள்ளாமல் அவர்கள் மீது கோபம் கொள்ளாமல் இருப்பது நல்லது என்பதையே இணர் எரி தோய்வண்ண இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று என்ற குறள் மூலம் நமக்கு வள்ளுவ பெருந்தகை சினத்தை அறவே மனதில் கொள்ளாதே என்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.